அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிட்டி ஹோம்ஸ் ரியல் எஸ்டேட் கம்பெனிலேருந்து நான் உங்கள் இரா தெய்வசிகாமணி. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி டோல்கேட்டு. விக்கிரவாண்டி டோல்கேட்டில் அருகில், அது விக்கிரவாண்டியிலேருந்து விழுப்புரம் போகிற வழியில் அந்த சர்வீஸ் ரோட்டுக்கும் அந்த டோல்கேட் அருகில் சர்வீஸ் ரோட்டுக்கு பே லெஃப்டில் இருக்குது நமக்கு ஒரு இடம். நம்ம கம்பெனி ப்ராப்பர்ட்டி ரெண்டு ஏக்கர் அது ஆன் ரோட்டு மேலே இருக்குது. சர்வீஸ் ரோட்டில் ஒரு ஏஎஸ்டி கடை பாருங்கள். நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம் பாருங்கள். கரெக்டாக விக்கிரவாண்டி டோல்கேட்லேருந்து விழுப்புரம் போகிற வழி, மேலே பாலம் போகுது, பக்கத்தில் சர்வீஸ் ரோடு. இப்போ நம்ம அந்த சர்வீஸ் ரோட்டில் தான் நம்முடைய இப்போ கம்பெனி ப்ராப்பர்ட்டி இருக்குது. வாங்க ப்ராப்பர்ட்டியை பார்ப்போம். பாருங்கள், நம்முடைய ப்ராப்பர்ட்டி தான். அது ரோ ரோடு பேஸ்லேயே இருக்குது. ஒரு நூற்றி முப்பது அடி ரோடு பேஸு. ஒரு ரெண்டு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்குது. இந்த இடம் விற்பனைக்கு உள்ளது. கமர்ஷியல் பேஸு, ஹோட்டல் கட்டலாம். பக்கத்தில் ஹோட்டல் இருக்குது. பாருங்கள், ஹோட்டலு, டீ கடை. அப்படியே அந்த சைடு நேராக பார்த்தீங்கன்னா டோல்கேட் தெரியுது பாருங்கள். பக்கத்தில் ஹோட்டல், டீ கடை இருக்குது. அப்படியே கமர்ஷியல் பேஸு ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்குது. ரோடு பேஸ் வந்து நூற்றி ஐம்பது அடி வருது. வேண்டும் என்ற நண்பர்கள் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் city homes real estate company. பாலத்துக்கும் கீழே வரும், பாலம் போகுது பாருங்கள். அப்படியே போனால் விழுப்புரம் போயிடும். விக்கிரவாண்டி டோல்கேட்லேருந்து லெஃப்ட்டு, விழுப்புரத்துலேருந்து வந்தால் ரைட்டு. பாருங்கள், இது நம்முடைய ப்ராப்பர்ட்டி. அந்த காம்பவுண்ட்லேருந்து இந்த காம்பவுண்ட் வரைக்கும் இருக்குது. ஃப்ரண்டேஜ் ஒரு நூற்றி ஐம்பது அடி வரும். தமிழ்நாடுல உங்களுடைய தமிழ்நாடு ஃபுல்லாக உங்கள் ப்ராப்பர்ட்டியை விற்கணும் வாங்கணும்னு சொன்னால் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் city homes real estate company. உங்கள் சிட்டி ஹோம்ஸ் ரியல் எஸ்டேட் கம்பெனிலேருந்து நான் உங்கள் இரா தெய்வசிகாமணி. கமர்ஷியல் பேஸு, பக்காவான கமர்ஷியல் பேஸு. நீங்கள் ஹோட்டல் கட்டலாம், டீ கடை, கல்யாண மண்டபம், எல்லாத்துக்கும் உகந்தமான இடம். இதுதான் நம்ம ப்ராப்பர்ட்டி. அந்த காம்பவுண்ட் அந்த காம்பவுண்ட்லேருந்து இந்த காம்பவுண்ட் வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கர் இருக்குது. பாருங்க, போகிறது விக்கிரவாண்டி டோல்கேட் வழி. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கா வேணும்னு சொன்னீங்கன்னா உடனே தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் city homes real estate company. உங்கள் சிட்டி ஹோம்ஸ் ரியல் எஸ்டேட் கம்பெனிலேருந்து நான் உங்கள் இரா தெய்வசிகாமணி. Thank you.